வணக்கம். வேலுமணி நயினார் நாகேந்திரன் சந்திப்பு இருக்குல்ல, இந்த சந்திப்பு தான் அதிமுக வட்டாரத்தில் ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன பெரிய பரபரப்பு இது? என்ன என்னென்ன வழக்கமாக நடக்கிறது தான். எப்பயுமே ஃபோனில் பேசிகிட்டு இருப்பார் பாஜக நிர்வாகிகள் எல்லாத்துட்டையும் வேலுமணி பேசுகிறாரு. பாஜகவில் இருக்க முக்கியமான மத்திய அமைச்சர்கள் கூட வேலுமணிகிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். நயினார் நாகேந்திரன்ட்ட பேசினது ஒரு பெரிய இஷ்யூவா அப்படிங்கிற மாதிரி இருந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி வேலுமணிக்கு ஃபோனை போட்டு பேசியிருக்கிறார். என்ன தம்பி இது மாதிரி பண்ணி வச்சிருக்கிற, நீ போய் திடீர்னு கலாய்வு கூட்டத்துக்கு தானே போன நெல்லைக்கு, போயிட்டு அதை முடிச்சுட்டு போக வேண்டியதானே, அதை தாண்டி ஏன் நயினார் நாகேந்திரனை போய் பப்ளிக்காக போய் சந்திக்கிற? ஒரு மறைமுகமான ஒரு சந்திப்பாக இருந்திருந்தாலும் பரவாயில்ல, இப்படி ஓப்பனாக சந்தித்து இப்போ அதிமுகக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை, திரும்ப அதிமுக பாஜக கூட்டணி உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்களப்பா. என்னப்பா இப்படி பண்ணி வச்சிருக்கிற, சொதப்பி இருக்கிற, இது வந்து தேவையாப்பா நமக்கு இப்போதைக்கு? நம்ம கூட கூட்டணி வர கட்சிகள்லாம் இனிமேல் யோசிப்பாங்கள்ல, திரும்பவும் பாஜகவோட இவங்க போயிடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பாங்கள்ல. ஒரு சைடு திண்டுக்கல் சீனிவாசன் போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்புறாரு. கூட்டணி கட்சியில் வர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறது கூட தயங்குறாங்க, பல ஆயிரம் கோடிகளை கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அவர். அந்த பேச்சை சமாளிக்கிறதுக்குள்ளே நீ திடீர்னு போய் நயினார் நாகேந்திரனை போய் பார்த்துட்டு வரியே, அப்படி பார்த்தேன்னா கூட்டணிக்கு வரவங்க என்ன யோசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்லைன்னா என் பையன் கல்யாண விஷயமா அழைப்புதலை கொடுத்துட்டேன், கலாய்வுக்கும் போனேன், கலாய்வில் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நீங்கள் டிவியிலே பார்த்துருப்பீங்கள்ல, தெரியும்ல உங்களுக்கு, எவ்வளோ பெரிய சண்டை நடந்துச்சு அங்கே, அடிதடியே நடந்துச்சு. சட்ட கட்சி ரீதியாக வந்து இது மாதிரி ஈடுபடுறவங்க மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியும் பார்த்துட்டேனே, நீ நடவடிக்கை எடுத்தால் எடுத்துக்கியா போயா அப்படின்னு சொல்லிட்டு வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு அந்த டிவி மீடியாக்கள் வச்சுருக்க அந்த ட்ரைபேடை பிடுங்கிக்கிட்டு சண்டை போடுறானுங்களே. நான் என்னென்ன பண்ணட்டும், கலாய்வில் போயிட்டு நான் என்னென்ன பேச முடியும்? ஒன்றுமே பேச முடியலன்னா அவன் அவன் கோவத்தில் இருக்கிறான். நம்ம ஏதாவது சொன்னால் நம்மளை வரிஞ்சு கட்டி நம்மளை அடிச்சு விடுவானுங்க போல இருக்குது, குமுறு குமுறுன்னு குமுறி விரட்டி விட்ருவானுங்க போல இருக்குது, என்னடா கலாய்வு பண்ண வந்தீங்க அப்படின்னு சொல்லி அதனால பயந்து போய் நான் அப்படியே வந்தேனே. அப்புறம் நயினார் நாகேந்திரன் இந்த ஊர் தானே, சரி என் பையன் வேறு கல்யாணம் வருது, கலாய்வு கூட்டத்தில் முக்கியமான நிர்வாகிகளுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டேன். இப்போ என் பையன் கல்யாணத்துக்கு நயினார் நாகேந்திரன் என் குடும்ப நண்பர்னே, ரொம்ப வருஷமாக பழக்கம். நான் இன்றைக்கி நேத்தா நயினார் நாகேந்திரன் பழகிட்டு இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியாதா எத்தனை வருஷமாக நான் பழகிட்டு இருக்கிறேன். அவருக்கு வந்து என் குடும்ப பத்திரிக்கை நிகழ்ச்சியில் அவர் குடும்ப உறுப்பினரான நயினார் நாகேந்திரனுக்கு பத்திரிகை வைக்காமல் வர முடியுமா? இதை போய் மறைமுகமாக வச்சா தானே தப்பு. திடீர்னு ஒரு நாள் சீக்கிரட் வெளியாயிடுச்சுன்னா பாரு, வேலுமணி நயினார் நாகேந்திரன் அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வரும்னே. அதனால தான் நான் வந்து பப்ளிக்காகவே போய் பார்த்தேன். இதில் என்ன தப்பு இருக்குது, பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம், என் குடும்ப உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நீ இதெல்லாம் ரைட்டு, இதை வந்து நீ ஒரு அறிக்கையாக கொடுத்துரு, ஏன்னு கேட்டீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஆகிடும், வேணாம் இது அப்படிங்கிற மாதிரி வேலுமணிகிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி கெஞ்சி கூத்தாடி கேட்டிருக்கிறாரு. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களுக்கு அப்புறம் கட்சியை ரொம்ப ரொம்ப நேர்மையாக நேர்த்தியாக பண்ணுறது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை கேட்கும்போது தான் சிரிப்பு தான் வருது. எப்படி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காரா, கட்டுக்கோப்பாக பண்ணியிருக்கிறாரா, கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அப்படியே அவர் பேச்சை கேட்டு அடிபணிஞ்சு நடக்கிறாங்களா, போகிற இடமெல்லாம் சண்டை நடக்குதையா, எடப்பாடி பழனிசாமினால் ஒன்றுமே பண்ண முடியல, ஏன்டா கலாய்வு குழுக்கு ஆரம்பித்தோம், கலாய்வு குழுவை ஏன் அனுப்பிச்சி வச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். சரி, இந்த பிரச்சனை தான் இப்படி ஓடுது, பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே கிடக்குது. சரி, இதை தாண்டி ஜானகி அம்மாவுக்கு வந்து ஒரு நூற்றாண்டு விழா நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றாண்டு விழாவை இன்றைக்கி நடத்துகிறாங்க. ஸ்ரீவாரி எப்பயுமே இந்த பொதுக்குழுவெல்லாம் நடத்தாங்களா, அந்த திருமண மண்டபத்தில் நடத்துகிறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ஜானகி அம்மாவோட 100வது நாள் விழாவுக்காக, நூற்றாண்டு விழாவுக்காக நடத்தப்படுற விழாவாக இல்லை. ஏன்னா இதை வந்து ஒரு இன்றைக்கி கட்சிக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் ஓடுது, இந்த பிரச்சனை சம்மந்தமாக பேசணும். ரெண்டாவது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களை வந்து நம்ம வேணான்னு சொல்கிறோம். ஆனால் இவங்களை எல்லாத்தையுமே சேர்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இப்போ நிர்பந்தத்தில் நம்ம இருக்கிறோம். இது சம்மந்தமாக கட்சின்ற வந்து ஆலோசனை பண்ணணும். ரெண்டாவது, டிசம்பர் மாதம் பொதுக்குழு கூட்டுறோம். இந்த பொதுக்குழுவில் கண்டிப்பாக நமக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, நமக்கு எதிராக வந்து யாரும் செயல்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. இந்த பயத்தெல்லாம் வந்து கட்சியில் வந்து நம்மளுடைய ஆதரவாளர்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஜானகி அம்மாவுக்கு வந்து ஒரு நூற்றாண்டு விழா நடத்துகிறாரு இன்றைக்கி. சரி, இந்த நூற்றாண்டு விழாவில் அவர் என்ன பண்ணார்? முன்னாள் முதலமைச்சர் ஜானகி அம்மாள் அப்படின்னு போட்டார். ஜானகி அம்மா யார்? இந்த கட்சி ஆரம்பித்த எம்ஜிஆரோட மனைவி. எந்த இடத்துலையுமே எம்ஜிஆரோட மனைவி அப்படிங்கிற ஒரு பேரே வந்து அவர் பயன்படுத்தவே இல்லை. அதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே வைக்கிறாங்க. இவருக்கு பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இவர் என்ன வேணாலும் செய்வார், யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்வார். எம்ஜிஆரோட மனைவி அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை எடுத்துகிட்டு முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பேரை மட்டும் வச்சு அவங்களுக்கு நூற்றாண்டு விழாவை இவங்க என்னவோ பரிதாபப்பட்டு நடத்துகிற மாதிரி இந்த கட்சி ஆஃபீஸுக்காக, இந்த கட்சிக்காக அவங்களுடைய அலுவலகத்தையே வந்து கொடுத்தவங்க. ஜெயலலிதாட்ட வந்து கட்சி உறுப்பினர்கள்லாம் அதிக அளவில் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே நீயே கட்சியை வச்சு நடத்துமா அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போனவங்க, ரொம்ப பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டு போனவங்க. அவங்களுக்கு நூற்றாண்டு விழா நடக்கும்போது எம்ஜிஆரின் மனைவி அப்படின்னு சொல்கிறது மிக முக்கியமான ஒரு வார்த்தை அது. ஆனால் அவங்கள வந்து முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு போட்டு சொல்கிறாங்க. அப்போ முன்னாள் முதலமைச்சர்கள்லாம் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வாழ்த்து நூற்றாண்டு விழா கொண்டாடுவீங்களா? அப்படி கொண்டாட முடியுமா உங்களால்? ஏன் இந்த மாதிரி வந்து ஜானகி அம்மாவை வந்து எம்ஜிஆரின் மனைவின்னு போடலை அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்களை எல்லாம் கேட்குறாங்க. இதில் வந்து இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு சரோஜா தேவி அவங்களுக்கு போய் அழைப்பு கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. வாங்க, நாங்கள் ஜானகி அம்மாவுக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுறோம் வாங்க அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் வந்து அவர் பேசுவார், அதில் வந்து ஜானகி அம்மாவை பற்றி பேசுவார். இவர் வந்து ஜானகி ஜே அப்படின்னு பிரிஞ்சிருந்தபோது பார்த்திங்கன்னா இவர் வந்து ஜெயலலிதா அணியில் தான் இருந்தார். எடப்பாடி பழனிசாமி யாருன்னே தெரியாது அப்போது அவர் இருந்தார், இருந்தேன்னு சொல்கிறாரு. சரி இருந்தார், ஜெயிச்சார், எல்லாமே ஜெயலலிதாவுக்கு சப்போர்ட்டாக நின்றார். ஜானகி அணியில் இருந்தவர் ஓபிஎஸ் இருந்தார். அது மாதிரி இருந்தாங்க, செயல்பட்டாங்க எல்லாருமே. ஆனால் இவர் கொண்டாடுறதுனால இவர் எம்ஜிஆரின் மனைவி அப்படின்னு சொல்லலை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கண்டிப்பாக வந்து அதிமுக தொண்டர்கள் பெரிய வருத்தப்படுறாங்க. அதை பற்றிலாம் எடப்பாடி பழனிசாமி கவலைப்படுற ஆளாக அதெல்லாம் கவலையே பட மாட்டார், தூக்கி போட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி அதிமுகவில்? அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.